10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Delhiயில் 2000 கோடி ரூபாய் மதிப்புடைய 560 கிலோ கொக்கைன் போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்து 4 பேரை கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Delhiயில் போதைப்பொருள் கடத்தல் முயற்சி நடப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து டெல்லியின் தெற்கு பகுதியில் போலீசார் சோதனை நடத்தினர். இதில் 560 கிலோ கொக்கைன் சிக்கியது. இந்த போதைப் பொருளை பறிமுதல் செய்த போலீசார் கடத்தலில் ஈடுபட முயன்ற 4 பேரையும் கைது செய்தனர். இதன் சர்வதேச மதிப்பு 2000 கோடி ரூபாய் இருக்கும் என கணிக்கப்படுகிறது. இதன் பின்னணியில் சர்வதேச கடத்தல் கும்பல் இருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். இதுகுறித்து டெல்லி காவல்துறை சிறப்பு பிரிவு கூடுதல் இயக்குநர் பிரமோத் சிங் குஹ்வாஹா கூறுகையில், உளவுத்துறை கொடுத்த தகவலின்படி தெற்கு டெல்லியில் சோதனை நடத்தப்பட்டது. இதில் மொத்தம் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் முதலில் துஷார் கோயல் அடையாளம் காணப்பட்டார். இவருடன் இருந்தவர்களில் ஹிமான்ஷு, அவுரங்கசீப், பாரத் ஜெயின் என்று அடையாளம் காணப்பட்டனர். இவர்களில் மகில்பாப்பூர் பகுதியில் உள்ள குடோனில் கொகைன் போதைப் பொருளை பரிமாற்றம் செய்யும் போது கையும் களவுமாக பிடிபட்டனர். மேலும் இவர்கள் 4 பேரும் தங்கள் சொந்த தேவைக்காக வைத்திருந்த 15 கிலோ கொகைன் போதைப் பொருளும் கொடோனில் மீதமிருந்த கஞ்சாவும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கடத்தலில் மத்திய கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த கும்பலுக்கு தொடர்பு உள்ளது. சமீபத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களில் இதுவே மிகப்பெரிய அளவாகும் என்று பிரமோத் சிங் குஹ்வாஹா கூறினார்.